ஹை பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சம்மரில் நிறைய பேரண்ட்ஸுக்கு காமனாக இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு தண்ணி கொடுக்கறது ரிலேட்டட் தான். ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு வர நிறைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு மூணு மாதம் ஆகுது சார், தண்ணி கொடுக்கலாமா? அஞ்சு மாதம் ஆகுது, எவ்வளோ தண்ணி கொடுக்கணும்? குழந்தைக்கு ஒன்பது மாதம் ஆகுது, ஒரு நாளைக்கு எவ்வளோ எம்எல் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லுங்க. அந்த மாதிரி தண்ணி கொடுக்கறது ரிலேட்டடாக நிறைய டவுட்ஸ் வந்து பேரண்ட்ஸுக்கு இருக்கு. இன்னைக்கான வீடியோவில் நான் அதை பற்றி தான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எப்படி கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும், தண்ணி தவிர வேற என்னென்ன லிக்விட்ஸ் இந்த சம்மரில் உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரி வாட்டர் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீரின்றி அமையாத உலகு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ தண்ணி அப்படின்றது ஒரு இயற்கையான விஷயம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா உயிரினங்களுக்குமே தண்ணின்றது ஒரு இன்றியமையாத விஷயம். ஸோ அப்படிப்பட்ட தண்ணி வந்து குழந்தைக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணணுன்றதான் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு. ஸோ பிறந்த குழந்தைக்கு ஃபீடிங் பண்ணுவோம், பிரஸ்ட் ஃபீட் பண்ணுவோம். ஸோ பிரெஸ்ட் மில்கில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் வாட்டர் தான் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு கிளாஸில் நூறு மில்லி தாய்ப்பால் எடுத்தீங்கன்னா அதில் எண்பது மில்லி வந்து வாட்டர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு முக்கியமாக தனியாக வாட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க குடிக்கிற பால்லையே முக்கால்வாசி தண்ணி தான் இருக்குது. ஸோ தண்ணி தான் அவங்க குடிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு தேவையான தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மூலமாகவே கிடைச்சிரும். ஸோ குழந்தைக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. சப்போஸ் வந்து ஒரு அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு, குழந்தைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து கிடைக்கிற தாய்ப்பால் கம்மியாக இருக்குது, குழந்தை யூரின் போகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஃபைவ் மந்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்கள் குழந்தைக்கு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது குழந்தை பிறந்து நூற்றம்பது நாள் முடிகிறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுக்க கூடாது. நார்மல் தண்ணி, சர்க்கரை தண்ணி, அப்புறம் இந்த பெருங்காயம் போட்டு கொடுக்குற தண்ணி, அந்த மாதிரி எந்த தண்ணியுமே உங்கள் குழந்தைக்கு அஞ்சு மாதம் வரைக்கும் கொடுக்கவே கூடாது. சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போது தாராளமாக தண்ணியும் கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுவீங்க, அதுலேருந்து தண்ணி கிடைக்கும். பியூரி கொடுப்பீங்க, இப்போ நீங்கள் வந்து கேரட் பியூரி கொடுக்குறீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி வந்து தண்ணி கொடுங்க. குழந்தை வளர வளர அவங்களோட ஏஜ் இன்க்ரீஸ் ஆக ஆக கொடுக்குற தண்ணியோட அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு வந்து நைன் மந்த்துக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து two fifty M L extra water கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஐநூறு மில்லி, எழுநூறு மில்லின்னு சொல்லி குழந்தை வளர வளர அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது வந்து ஒரு ரஃப் ஐடியா தான். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சம்மர்ல உங்க குழந்தை யூரின் போகும்போது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. யூரின் கலர் நார்மலா இருக்குன்னா ஆல்ரெடி அவங்க ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவே போதுமானதா இருக்குன்னு அர்த்தம். எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் குழந்தை ஏழு எட்டு மாசம் ஆகுது, யூரின் போகும்போது கொஞ்சம் டார்க்கு எல்லோ கலர்ல போறாங்கன்னா நீங்க கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு அர்த்தம். ஒரு வயசுக்கு அப்புறமா குழந்தையோட ஆக்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க தண்ணி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு எட்டு ஒன்பது வயசு பசங்களாம் வந்து இப்போ ரொம்ப வெளியில போய் வெயில்ல ரொம்ப விளையாடுவாங்க. அப்படி விளையாடும் போது தண்ணியோட தேவை ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த சம்மர்ல தண்ணி மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்க வந்து இளநீ கொடுக்கலாம், மோர் கொடுக்கலாம், வாட்டர் மெலன், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி நீர் பழங்கள் கொடுக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு ஜூஸ் அவாய்ட் பண்ணுங்க. ஈவன் ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்குறத விட கொஞ்சமா பரவாயில்ல, பட் இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாம் போட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஜூசஸ் கொடுக்கவே கூடாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சம்மர்ல மட்டும் கிடையாது, எல்லா கிளைமேட்லையும் குழந்தைங்களுக்கு ஆறு மாசம் வரைக்கும் நீங்க கரெக்டா தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு தேவையான தண்ணி கிடைச்சிரும், எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நீங்க சாலிட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வாட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. உங்களோட கோல் வந்து ஒன்னே ஒன்று தாங்க, யூரின் போகும்போது வெள்ளையா இருக்கணும், இல்லை லைட் எல்லோ கலர்னா ஓகே. அதை விட டார்க்கா போறாங்கன்னா டீஹைட்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுங்க, அவ்வளவுதான். கணக்கு வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு மூடி, ரெண்டு மூடி, நாலு ஸ்பூனு, அஞ்சு ஸ்பூனுன்னு சொல்லி கொடுக்கலாமா வேணாமா அப்படின்லாம் சொல்லி கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. இந்த சம்மர்ல இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் வரட்டும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.